வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த பதிவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, வியாபார ஸ்தலம். வியாபார ஸ்தலத்தில் வந்து அது வந்து கடையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம தொழில் பண்ணுற வேடம், எந்த வேடம் தொழில் பண்ணுறோமோ அது ஏதோ ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் ஆஃபீஸு பிஸ்னஸ் பண்ணுறோமா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து பணம் காசு அதிகமாக சேரணும். ஜனம் வந்து நம்மளுக்கு எப்படின்னா கஸ்டமர் நம்மளை தேடி வரணும். நிறைய பேர் அப்படியே ஈர்த்து கொடுக்கணும். ஜனத்தை வசியத்தை பண்ணி கொடுக்கறதுக்கு நான் ஒரு மை செய்யறதை பற்றி சொல்ல போகிறேன். அதை வந்து நீங்கள் எளிமையான முறையில் செஞ்சுக்கலாம். செஞ்சிங்கன்னா பண வசியம், ஜன வசியம், வியாபார வசியம் எல்லாத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும் இது. இப்போ இருக்கிற கலியுகத்துக்கு வந்து பணம் இல்லாமல் ஒரு பொருள் வாங்க முடியாது, ஒரு இடம் போக முடியாது, ஒரு இடம் வர முடியாது. நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையானதே பணம் இருந்தால் தான் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கி நம்ம சாப்பிட முடியும், எல்லாமே செய்ய முடியும். இந்த கலியுகத்தில் பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து நான் சொல்கிற மாரி செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏலக்காய் வந்து ஒரு 100-200 கிராம் வாங்கிக்கிங்க. ஏலக்காய் நல்லா வந்து தரமான ஏலக்காவாக இருக்கணும், குவாலிட்டியான ஏலக்காவாக இருக்கணும். ஒரு மாதிரியா இந்த பிஞ்சு மாரி பிஞ்சியாக இருக்கும், அப்படியே வச வசன்னு ஒரு மாதிரியா அப்படியே கையால் நுமுட்டினா நசுங்கிற மாரி இருக்கும். ஒரு ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு ஏலக்காய் நல்லா உரப்பாக இருக்கும், நல்லா முத்தி போயிருக்கும். அது போல் ஏலக்காய் தான் நம்மளுக்கு தேவை. அதில் வந்து ஒரு 200 கிராமு இல்லை ஒரு 150 கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வெள்ளை கலர் துணி, காட்டன் துணி வேணும். இந்த ஜாக்கெட் லைனிங் துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைப்பாங்களா, அந்த லைனிங் துணி நம்மளுக்கு வேணும். இது என்ன பண்ணுறீங்க, இந்த துணியை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு நல்லா நனைச்சி ஊற வச்சு கசக்கிடுங்க. எப்படின்னா புது துணி வந்து மொட மொடன்னு ஒரு மாதிரியா அதில் கஞ்சி மாரி பிடிச்சின்னு இருக்கும் ஒரு மாதிரியா. அதனால் வந்து போட்டு நல்லா கசக்கி காய வச்சிருங்க நெயிலில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து ஒரு இந்த சட்டி பானைலாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையில் போயிட்டு மடக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மடக்கு கொஞ்சம் இந்த ரெண்டு கையை அகலத்தில் இருக்கணும் அந்த மடக்கு. நம்ம இப்படி வைக்கிறோம் இல்லையா, இந்த அகலத்தில் மடக்கு நம்மளுக்கு தேவை. ஒன்று வாங்கிக்கிங்க. அதே சைஸில் வந்து அதோட கொஞ்சம் சின்ன சைஸில் அகல் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மண்ணால் செஞ்ச அகல், இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ஏற்றுவாங்க பாருங்கள், அது போல் அகல் வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டு கையோட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும். அது போல் அகல் ஒன்று, மடக்கு ரெண்டு கையை அகலத்தில் மடக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. சட்டி பானை விற்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வாங்கி எடுத்து வந்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்மளுக்கு அரை லிட்ரு பால் தேவை. அரை லிட்ரு பால் வந்து மாட்டுப்பால் வாங்கி வச்சுங்க, பசும்பால் வாங்கி எடுத்தாந்து வச்சுங்க. இந்த துணியை என்ன பண்ணுறீங்க, காஞ்சித்தான்னு பாருங்கள். காய வச்சுக்கிறீங்க இல்லையா, நல்லா கசக்கி காய வச்சுக்கிறீங்க இல்லையா, அது காஞ்சதுக்கப்புறம் தான் செய்யணும்.
என்ன பண்ணுறீங்க, இந்த ஏலக்காய் வந்து நல்லா பவுட்ராக பொடியாக அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா, நீங்கள் இந்த அரவுக்கல், அம்மி, இந்த குழைக்கல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் போட்டு அரைச்சா தான் பவர் அதிகமாக இருக்கும். மிக்சியில் போட்டு அடிக்கலாம். மிக்சியில் போட்டு அடிச்சுன்னா பவர் கம்மியாக வேலை செய்யும். உங்களால் முடிஞ்சால் அது போல் இரு கல்லில் போட்டு அரைக்கிற மாரி இந்த ஏலக்காய் ஃபுல்லாகவே அரைச்சிருங்க நல்லா. அப்படியே கல்லி கிடைக்கல, அரைக்க முடியலன்னா மிக்சி எடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்று இரும்பு பொருள், அதனால தான் சொல்கிறேன் நான் கல்லில் அரைக்க சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மிக்சியில் இந்த ஏலக்காய் பூரா எடுத்து கொட்டிடுங்க. கொட்டி என்ன பண்ணுறீங்க, நல்லா பொடியாக பவுட்ராக ஆக்கிடுங்க. அடித்து நல்லா மாவாக ஆக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த அரை லிட்ரு பால் வாங்கி வந்து வச்சுக்கிறீங்க பாருங்கள், இந்த பாலில் இந்த ஏலக்காய் பொடியை கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த துணி, காஞ்ச துணியை அந்த காஞ்சிச்சான்னு பாருங்கள், அந்த லைனிங் துணி, அதை எடுத்துகிட்டு வந்து இந்த பால் உள்ளே விட்டு அந்த இதெல்லாம் கொட்டி கலக்கிடுங்க. நல்லா ஏலக்காய் பொடியை கொட்டி கலக்கிட்டு இந்த துணியை அது உள்ளே விட்டு நல்லா போட்டு நனையணும். அதில் ஃபுல்லாகவே நனையணும். போட்டு பெரட்டி கிரட்டி எடுங்க. அந்த பாலில் உள்ளே விட்டு எடுத்து என்ன பண்ணுறீங்க, பொறுமையாக அப்படியே மெல்ல எடுத்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து, ரொம்ப புழியக்கூடாது, லைட்டாக அப்படி கையால் அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படியே எடுத்து நேரில் காய வச்சுருங்க. காயட்டும். இந்த பாலை எடுத்து தண்ணி, இந்த லைட்டாக தண்ணி ஊற்றி, அதுவும் அந்த பாலில் லைட்டாக தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறீங்க, சைடில் எங்கன்னா ஊற்றி விட்ருங்க. வெறும் பாலாக அப்படியே எடுத்து ஊற்றுனீங்க கட்டியாக ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு மாதிரியாக வாடை எடுத்துக்கும். அதனால் வந்து தண்ணி அதில் கலந்து செடியில் ஊற்றி விடுங்க. செடி ஓரத்தில் ஊற்றி விட்ருங்க உங்கள் இடத்துலையே. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த துணி காயுதான்னு பாருங்கள். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து கையால் வந்து அப்படியே எடுத்து இப்படி இப்படி கசக்குனீங்கன்னா அந்த ஏலக்காய் பொடியெலாம் அதில் ஒட்டிக்கின்னு இருக்கும் ஒரு மாதிரியா. அந்த நல்லா கசக்கிய துணியை வந்து அதை இதெல்லாம் கொட்டுற அளவுக்கு, அது மேலே பிடிச்சிக்கிறதெல்லாம் கொட்டிக்கிட்டோம், அந்த அளவுக்கு கசக்கி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நல்ல எண்ணெய், நல்ல சுத்தமான எண்ணெய், என்ன எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து நெய் ஒரு கால் லிட்ரு வேணும். நெய் கால் லிட்ரு, தேங்காய் எண்ணெய் கால் லிட்ரு. நல்லா சுத்தமான எண்ணெயாக இருக்கணும், நல்ல எண்ணெய் அந்த அளவுக்கு வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு மாதிரியாக வந்து இந்த கடையில் வந்து ஒரு மாதிரியாக வாடை அடிக்கும், சிகிடு வாசனை வரும் அந்த எண்ணெயிலே. இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து ஒரு மாதிரியாக வாசனை வரும். நல்ல குவாலிட்டியான எண்ணெயை தேங்காய் எண்ணெய் பாட்டில் ஒன்று வாங்கிக்கிங்க, கால் லிட்ரு. நெய், சுத்தமான நெய், குவாலிட்டியான நெய் கால் லிட்ரு வாங்கிக்கிங்க. இந்த துணியை வந்து நல்லா மொட மொடன்னு இது இருக்குது இல்லையா, அதெல்லாம் பிடிச்சி வச்சு அந்த ஏலக்காய் இதெல்லாம் நல்லா கொட்டுற அளவுக்கு நல்லா கசக்கி என்ன பண்ணுறீங்க, ஒரு 3 இன்ச்சு, 3 இன்ச்சு நீட்டு, 3 இன்ச்சு 4 இன்ச்சு நீட்டு வச்சு இந்த பென்சில் ஷேப்புக்கு நம்ம விரல் கணத்துக்கு வந்து பட்டை, இந்த பட்டை அகலத்துக்கு வந்து 4 இன்ச்சு கணக்கு பண்ணி அந்த துணியை பூரா கீழ்ச்சி இங்கே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அந்த துணியை பூராவே ஃபுல்லாகவே கீழ்ச்சி 4 இன்ச்சு நீட்டு 4 இன்ச்சு நீட்டு வச்சு கீழ்ச்சிருங்க. கீழ்ச்சி என்ன பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் திரி மாரி ரெடி பண்ணணும். ஒரு ஒரு பீஸும் வந்து அப்படியே உருட்டினீங்கன்னா அப்படியே திரியாக மாறிடும். நம்ம விளக்குல போட்டு ஏற்றுறதுக்கு தான் அது. அப்படியே என்ன பண்ணுறீங்க, நல்லா போட்டு திரியாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, தேங்காய் எண்ணெய் வாங்கி வந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இந்த அகலில் ஊற்றுங்க. அகல் இருக்குது இல்லையா, பெரிய அகல் வாங்கி வந்து வச்சுக்கிறீங்களா, அந்த அகலில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த திரியெல்லாம் எடுத்து அதில் போடுங்க. நல்லா ஊறட்டும், நல்லா ஊறணும். இது எப்படி ஊறணும்னா ஒரு 3 நாளைக்கு இந்த திரி அதிலே ஊறணும். இந்த எண்ணெயிலே, தேங்காய் எண்ணெயிலே ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த திரியெல்லாம் எடுத்து ஒரு வேறு ஏனத்தில் மாற்றி வச்சிருங்க. வச்சுட்டு அதே அகலில் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் நெய்யும் ஒன்றா கலந்துருங்க. ஒன்றா கலந்து என்ன பண்ணுறீங்க, இந்த திரியை எடுத்து இதில் போடணும். ஒவ்வொரு திரியாக போட்டு விளக்கு ஏற்றணும். நீங்கள் அப்படியே ஏற்றினே வாங்க. ஒவ்வொரு திரியை ஏற்ற ஃபஸ்ட்டு வந்து போடுறீங்க இல்லையா திரி, அது திரியை போட்டு விளக்கு ஏற்றுங்க. ஏற்றுனதுக்கு அப்புறம் மடக்குன்னு வாங்கின்னு வர சொன்னேன் இல்லையா, அகல் கூட ஒரு மண் சட்டி, அந்த அகல் மாரி அகல் கூட ஒரு மடக்கு வாங்கி வர சொன்னேன் இல்லையா, அந்த 2 கை அகலத்தில் அந்த மடக்கு நம்மளுக்கு வேணும். இந்த விளக்கை ஏற்றி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த அகலை வந்து திரி போட்டு ஏற்றிடுங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெய் சமையடையே கலந்து குழப்பி அதை ஏற்றுங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, கீழே அந்த அகலை வந்து இப்படி இப்படி சாயாத அளவுக்கு எதனா கல்லி கிள்ளி வச்சு முட்டு கொடுத்துங்க. முட்டு கொடுத்துட்டு இந்த மடக்கு மண்ணால் செஞ்ச மடக்கு சொல்கிறேன் இல்லையா, இதை எடுத்து அதை எரியறதுக்கு மேலே இப்படி கவுத்து விட்ருங்க. லைட்டாக கேப்பு தெரியணும். ஃபுல்லாகவே வந்து மறைச்சி கவுத்திங்கன்னா விளக்கு நின்றும், உள்ளே எரியிற அந்த நெருப்பு அமைஞ்சிரும். அதனால் வந்து லைட்டாக கேப்பு விட்டு கொஞ்சம் கல்லியை கொஞ்சம் ஹைட்டாக வச்சு அது மேலே இப்படி கவுத்து விடுங்க. விளக்கை சுற்றியும் கல்லி வைக்கணும். கல்லியை வச்சு இந்த மடக்கை வந்து அது மேலே கவுத்திங்கன்னா இந்த எரியுது இல்லையா, எரியறதுனோட புகை போய் அதில் வந்து படும். அது மேலே கவுக்குற ஏனத்தில் பட்டு அது பூரா அந்த போகிற புகை வந்து கறி படியும். கறி படிஞ்சு அந்த கறி தான் நம்மளுக்கு தேவை. அந்த புகையோட அந்த இது தான் நம்மளுக்கு வேணும். அதோ போல் அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து பதமாக எடுத்து கீழே வச்சுட்டு மறுபடியும் திரி போட்டு எல்லா திரியுமே போட்டு ஏற்றலாம். ரெண்டு ரெண்டு திரி மூணு மூணு திரி போட்டு கூட நல்லா ஏற்றலாம். பூரா திரியும் அதே போல் போட்டு ஏற்றி இது அவ்வளோ சீக்கிரம் இதில் பிடிச்சிக்கிறத வழிக்கக்கூடாது, கையால் சுரண்டக்கூடாது. இந்த ஏனத்தில் பிடிச்சிங்கிற அந்த கறி இது என்ன பண்ணுறீங்க, விளக்க ஏற்றி இப்போ மறுபடியும் திரி போட்டு ஏற்றிட்டு மறுபடியும் கவுத்து விட்ருங்க. அது மட்டும் எரிஞ்சு அதில் போய் புகைலாம் அண்டிஞ்சு ஒரு மாதிரியே கறியாக பிடிச்சிக்கும். நல்லா ஒரு அந்த இது பூரா அதில் போய் ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து தனியாக அதெல்லாம் அந்த திரியெல்லாம் ஆகிட்ட பிறகு தனியாக வந்து வேறு நெய், நல்ல குவாலிட்டியான நெய் வந்து வாங்கியாந்து ஒரு சின்ன பாட்டிலில் ஒன்று வாங்கியாந்து வச்சுக்கிங்க. சின்ன பாட்டில் ஒரு 50 கிராம் 100 கிராம் அளவுக்கு பாட்டிலில் வாங்கியாந்து வச்சுக்கிங்க. தனியாக நெய் வாங்கியாந்து வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, இந்த மடக்கு கவுத்து வச்சுக்கிறீங்களே அதை நிமித்திடுங்க. நிமித்தி அது உள்ளே வந்து கறி நிறையா படிஞ்சிருக்கும், செமத்தே படிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா திரியும் போட்டு விளக்கு ஏற்ற ஏற்ற என்ன பண்ணும், அதில் நல்லா ஃபுல்லாக அந்த சுடர் போய் அடித்து அதில் ஃபுல்லாகவே கறி படிஞ்சிருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, இந்த நெய்யை எடுத்து இந்த வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்களே தனியாக நெய், அதை எடுத்து இந்த கறியில் போட்டு கையால் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி குழப்புங்க. குழப்பினீங்கன்னா my ready ஆகிடும், கருப்பாக மாறிடும். அது கூட வந்து ஜவ்வாது ரவோண்டு அதில் கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அரகஜா ஒரு டப்பா, சின்ன டப்பா வாங்கி வந்து அதில் போட்டு கலந்து நல்லா குழப்பி என்ன பண்ணுறீங்க, எடுத்து ரெடி பண்ணி பூஜை ரூமில் வச்சுருங்க. நீங்கள் எந்த இடத்துல ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, கடை வியாபாரம் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து சாமி படம் வச்சுருப்பீங்களே அது எதிரில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிக்கிங்க. இந்த மை வந்து நாங்கள் நெத்தியில் வைக்க போகிறோம், எனக்கு வந்து நல்ல ஜனவசியம் பணவசியம் எல்லாமே வந்து எனக்கு வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கணும், ஜனம் பூரா வசியமாகணும், நல்ல ஒரு வியாபாரம் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த மையை லைட்டாக அந்த மோதிர விரலை தொட்டு நெத்தியில் வச்சுக்கிங்க. நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் வியாபார ஸ்தலத்தில் உக்காந்திக்கலாம். உக்காந்து வியாபாரம் பண்ணிங்கன்னா ஜனத்தை வந்து இழுத்து கொடுக்கும். இந்த மையை வச்சுன்னு உக்காந்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து நெத்தியில் தான் வைக்கணும். ஒரு மாதிரியாக கூச்சமாக இருக்குது, நம்ம வச்ச யாரை என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு உங்களுக்கு கூச்சமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த கண் புருவத்தில் வச்சுக்கலாம், ரெண்டு கண் புருவத்துலேயும் வச்சுக்கலாம், நெத்தி மேலே வகுடில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அதை அதிகமாக பவராக போகணுன்னா நீங்கள் நெத்தியில் தான் வைக்கணும். வச்சாதான் ஜனம் வந்து ஒரு வசியமாக ஆவாங்க, நம்மளுக்கு கிட்ட வருவாங்க. பணமும் வசியத்தை உண்டு பண்ணி கொடுங்க. வியாபார ஸ்தலம் எந்த ஸ்தலமாக இருந்தாலும் நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ, எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ எல்லா இடத்துலையுமே வந்து இதை வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து நல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துணி வாங்கணும், அதே போல் வந்து ஏலக்காய் வாங்கணும். இது இந்த ஒரு ஐட்டம் நீங்கள் அந்த கறியை சேகரித்து வச்சிங்கனாலுமே ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம் நெத்தியில். ஆனால் அந்த மையை வைக்கும்போது நெத்தியில் வைக்கும்போது இந்த மோதிர விரலால் வழிச்சு தான் நெத்தியில் வச்சுக்கணும். அந்த மை வந்து அந்த மண் மடக்குலேயே தான் இருக்கணும். அந்த மடக்க மண் யானை இருக்குது இல்லையா, அதிலே தான் வச்சுக்கணும். வேறு இதில் வழிச்சு மாற்றி வைக்கக்கூடாது. மண் இதில் செஞ்சால் தான் பவராக இருக்கும். அப்படி ஒரு வேளை அது திறந்தே இருந்து நம்மளுக்கு தூசி கீசி படும், ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் ஒரு மாதிரி அந்த குப்பை கூலம்லாம் படியணும் உங்களுக்கு ஒரு இதாக இருந்தால் அதில் வந்து ஒரு துணி போட்டு வேடு மாரி கட்டிடுங்க. அது மேலே ஒரு வெள்ளை கலர் துணி போட்டு மூடி வச்சிருங்க. மூடிட்டு நீங்கள் திறந்துட்டு இட்டுக்கும் போனால் அதை திறந்து தொட்டு எடுத்து இட்டுக்கலாம், இட்டுக்கலாம், அதை மூடி விட்டுடலாம். இதை வந்து கவிச்சு சாப்பிட்டுட்டு அதில் கை வைக்கக்கூடாது. அந்த மையில் நீங்கள் வந்து கவிச்சு கவிச்சு சாப்பிட்டு அதில் கை வச்சிங்கன்னா கொஞ்சம் மந்தமாக கம்மியாக வேலை செய்யும். கவிச்ச சாப்பிட நீங்கள் வச்சிக்கின்னு கவிச்சு சாப்பிட்லாம், எல்லாமே பண்ணலாம். அதே போல் வந்து இந்த மை என்னைக்கு செய்யணும்னா வளர்புறை டைமில் செய்யணும். அந்த இதை ரெடி பண்ணும்போது வளர்புறை உங்களுக்கு எப்போ அந்த வளர்புறை காலண்டரில் பாருங்கள், அந்த அமாவாசை கழிச்சு மூணாவது நாள் வரும் இல்லையா, அந்த டைமில் செய்யலாம். அதே போல் வந்து இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை இது கழிச்சு மூணாவது நாள் 15ஆம் தேதி, 15 நாளில் வந்து இந்த பௌர்ணமி வரும் இல்லையா, அன்னைக்கு இந்த 2 நாளில் செய்யலாம். அது எந்த கிழமை இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து இது போல் வந்து செஞ்சுட்டு தொடர்ந்து நெத்தியில் வச்சுருவாங்க. உங்களுக்கு ஜனம் வந்து உங்களால் நினச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஜனம் வசியமாகும். நல்லா வியாபாரம் சூடு பிடிச்சிக்கும். இப்போ வந்து அப்படி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு வியாபாரம் அது உங்களுக்கு பணம் வருதுன்னா, இதை வச்சதுக்கு அப்புறம் பாரு படிப்படியாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3000 4000 வசியம் இது பணம் வசியமாகும். ஜனமும் கஸ்டமர்லாம் நிறைய வந்து நம்ம கடைக்கு வருவாங்க, வியாபாரம் செய்கிற இடத்துக்கு வருவாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் வந்து இதை செய்யும்போது கவிச்சு சாப்பிட்டுட்டு இதை செய்யக்கூடாது. அதே போல் வந்து இந்த மையை தொட்டு நெத்தியில் வைக்கும்போது கவிச்சு சாப்பிட்டு தொட்டு நெத்தியில் வைக்கக்கூடாது. நீங்கள் இதை நெத்தியில் வச்சிக்கின்னு சாப்பிட்லாம். இதை வந்து உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா இந்த மை காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணலாம். நான் சொன்னபடி செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கிடைக்கும். நல்ல வியாபாரத்தில் வந்து முன்னேறி நீங்கள் வந்து பணம் காசு வசதி வாய்ப்பு எல்லாமே பெருகும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.